மகாகவி பாரதியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருவாரூர் தமிழ் சங்கம், மருதம் கலை இலக்கிய ஆய்வு மையம், திருவாரூர் அறநெறி லயன் சங்கம் ஆகியவை இணைந்து நடத்திய தமிழ் தேசிய கவிஞர் மகாகவி பாரதியார் பிறந்தநாள் விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா செல்விஸ் டைமண்ட் மாலில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் தமிழ் சங்க தலைவர் புலவர் இரே சண்முக வடிவேல் தலைமை வகித்தார். திருவாரூர் தமிழ் சங்கம் புரவலர் தியாகபாரி, ஏ கே எம் நிறுவனம் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் செந்தில், திருவாரூர் தமிழ் சங்க துணைத் தலைவர் புலவர் சந்திரசேகரன், அறநெறி லயன் சங்கம் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து கவிஞர் முத்துக்குமார் விருந்தினரை அறிமுகம் செய்து உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் அறிமுக மாவட்ட ஆளுநர் மற்றும் கவிஞருமான சௌமா ராஜரத்தினம் கலந்து கொண்டு பைந்தமிழ் தேனி பாரதி என்ற நூலை வெளியிட்டார். பின்னர் அவர் பேசுகையில், பாரதி ஒரு மா கவிஞர். தனது கவிதைகள் மூலமாக தேச விடுதலை மட்டுமல்லாது சமூக விடுதலையையும் விரும்பியவர். அவரின் கவிதைகள் ஆழமான அழுத்தமான பொருள் கொண்டவை. இந்தியா முழுமைக்குமான விடுதலை விரும்பிய அதே நேரத்தில் தமிழ் சமூகத்தில் நிலவிய சாதி மத இன வேற்றுமைகளை களைவதற்கும் சமூக விடுதலைக்கும் தமது கவிதைகள், கதைகள், கட்டுரைகள் வாயிலாக பெரும் போராட்டங்களை வலியுறுத்தியவர். பாரதியாரின் கதைகள், கவிதைகளை அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும். அதற்கு இதுபோன்ற நல்ல ஆய்வு நூல்களை வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தி பேசினார். முன்னதாக திருவாரூர் தமிழ் சங்கம் செயலாளர் ஆரூர் அறிவு வரவேற்றார். நிறைவில் கும்பகோணம் மருதம் கலை இலக்கிய ஆய்வு மையம் முனைவர் கணேசமூர்த்தி நன்றி கூறினார். நிகழ்ச்சியை தமிழ் சங்கத்தின் துணை செயலாளர் முனைவர் அறிவழகன் ஒருங்கிணைத்தார். இதில் தமிழ் சங்கம் மற்றும் லயன் சங்கங்களின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.